ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஆர்டிகல்ஸ் 1லேருந்து 100 வரைக்கும் பார்த்துருப்போம். ரிமைனிங் இருக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கும். எல்லா ஆர்டிகல்ஸும் போடணும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அது வந்து group4 முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா group4க்கு தேவையானது இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இதை படிச்சிங்கனாலே போதும். ஸோ பார்ட் 5 வந்து கண்டினியூ பண்ணலாம். மத்திய அரசை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் 52லேருந்து 151 வரைக்கும். ஆர்டிகல் 102 என்ன சொல்லுது அப்படின்னா, மக்களவை மாநிலங்களவையோட உறுப்பினர்களோட தகுதி இழப்பு, எந்தெந்த டைம்லலாம் எந்தெந்த சூழ்நிலைகளை அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 102. ஆர்டிகல் 110 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, பண மசோதாவை சொல்லுது, மணி பில்ஸ் பற்றி சொல்லுது. அதாவது லோக்சபாவில் மட்டும்தான் இன்ட்ரொடியூஸ் பண்ண முடியும், ராஜ்யசபாவில் இன்ட்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சட்டமன்ற கீழவைகளில் மட்டும்தான் இன்ட்ரொடியூஸ் பண்ண முடியும், சட்ட மேலவைகளில் இன்ட்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி இல்லாமல் மணி பில்ஸை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணணும். இந்த மாதிரியானதெல்லாம் சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 110. ஆர்டிகல் 112 என்ன சொல்லுதுன்னா, பட்ஜெட், ஆண்டு நிதிநிலை அறிக்கையை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது ஆர்டிகல் 120 அப்படின்னா நாடாளுமன்றத்தில் என்ன மொழி வந்து பயன்படுத்தலாம், அலுவலக மொழியை என்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 120. 121 அப்படின்னு பார்த்தோம்னா நாடாளுமன்றத்தில் நீதிமன்றங்களுடைய நடவடிக்கைகளை பேசக்கூடாது, அதை சொல்லக்கூடியது தான் 121. 122 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாடாளுமன்ற நடவடிக்கையை பற்றி நீதிமன்றங்கள் வந்து விசாரணை நடத்தக்கூடாது. 121 வந்து நீதிமன்ற நடவடிக்கையை நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது. 122னா நாடாளுமன்ற நடவடிக்கையை பற்றி நீதிமன்றங்கள் வந்து விசாரணை நடத்தக்கூடாது அப்படிங்கிறது. ஆர்டிகல் 123 என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரம், அதாவது ஆர்டினன்ஸை வந்து அவர் கொண்டு வரலாம். அதாவது எந்த டைமில் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து நடக்கலை, இப்போ லீவில் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். ஆனால் நாடாளுமன்றம் எப்போ மறுபடி கூடுதோ அதுலேருந்து 6 வார காலத்துக்குள்ளே நாடாளுமன்றத்தில் அந்த சட்டத்துக்கான தீர்மானம் வந்து நிறைவேற்றணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சட்டம் வந்து கேன்சல் ஆகிடும். இதுக்கு நடுவுலையே குடியரசுத் தலைவர் அது திரும்ப பெறணும் அப்படின்னாலும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது ஆர்டிகல் 124 என்ன சொல்லுது அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தை நிறுவனத்துக்கு வழிவகை செய்யுது. அதாவது இந்தியாவுக்குன்னு ஒரு உச்ச நீதிமன்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 124. 125 அப்படின்னு பார்த்தோன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோட ஊதியங்களை சொல்லக்கூடியது. 143 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆலோசனை பெறலாம். சமூக நலனுக்காகவோ இல்லை பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனைக்காகவோ உச்சநீதிமன்றத்தோடைய கருத்துக்களை வந்து ஆலோசனையை கேட்கலாம் அப்படிங்கிறது தான் ஆர்டிக்கல் 143. அடுத்ததாக 148 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு தலைமை தணிக்கைத்துறை அதிகாரி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. Comptroller auditor general of India அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 148. அடுத்ததாக 149 அப்படின்னா அந்த தணிக்கைத்துறை அதிகாரியோடைய கடமைகள், அவருடைய அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடியது 149. அடுத்ததாக பார்ட் 6க்கு வரோம். இது வந்து மாநில அரசை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 152லேருந்து 237 வரைக்கும். ஸோ மாநில அரசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிர்வாகத்துறை, ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை இவங்கெல்லாம் வருவாங்க. சட்டமன்றம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சட்ட மேலவை, சட்டமன்ற பேரவை அல்லது கீழவை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நீதித்துறை, உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள், மற்ற நீதிமன்றங்கள், இது எல்லாமே வந்து நீதித்துறையில் வரும். ஸோ ஆர்டிகல் 153 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது 153. 154 அப்படின்னா ஆளுநருடைய நிர்வாக அதிகாரம். ஒரு மாநிலத்தோடைய நிர்வாக அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கும்? ஆளுநர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது 154. அடுத்ததாக ஆர்டிகல் 155 பார்த்தோம் அப்படின்னா ஆளுநரோட நியமனம் சொல்லுது. ஸோ ஆளுநரை வந்து யார் நியமிக்கிறா அப்படின்னா குடியரசுத் தலைவர். அடுத்ததாக ஆர்டிகல் 156 என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநருடைய பதவிக்காலம், டேர்ம் வந்து சொல்லக்கூடியது. அதாவது 5 வருஷத்துக்கு இவருடைய பதவிக்காலம் இருக்கும். குடியரசுத் தலைவர் நினைச்சார் அப்படின்னா அது வந்து அவருடைய பதவிக்காலத்தை நீட்டிக்கலாம் அல்லது குறைக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக ஆர்டிகல் 157 அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநருக்கான தகுதிகள் என்னென்ன, குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடியது 157. அடுத்தது ஆர்டிகல் 158 அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் வந்து ஒரு சில குவாலிஃபிகேஷன்ஸை சொல்லும், ப்ளஸ் அலுவலக நெறிமுறைகள் வந்து என்னென்ன அப்படின்றத சொல்லும். அதாவது ஆளுநர் வந்து பார்லிமெண்ட்டோட எந்த இதுலேயும் மெம்பராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்லேயும் மெம்பராக இருக்கக்கூடாது. வேறு எந்த ஊதியம் பெறக்கூடிய அரசு துறைகளில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி 158(3A என்ன சொல்லும் அப்படின்னா, ஒருத்தரே 2-3 மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கார் அப்படின்னா அவருடைய சம்பளம், படிகள் இதெல்லாம் வந்து அந்த மாநிலங்களே வந்து பகிர்ந்தளிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறது தான் ஆர்டிகல் 158(3A அப்படிங்கிறது. அடுத்தது ஆர்டிகல் 159 அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநருடைய பதவி பிரமாணத்தை பற்றி சொல்லக்கூடியது. 160 160 பார்த்தோம் அப்படின்னா சில எதிர்பாராத நிகழ்வுகளுக்காக ஆளுநரோட செயல்பாடுகளை நிறுத்தி வைக்கலாம். ஸோ இதை யார் மேற்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான் பண்ணுவார். அடுத்ததாக 161 என்ன சொல்லுதுன்னா ஆளுநருடைய மன்னிப்பு வழங்கும் அதிகாரம். ஸோ குற்றம் சாட்டப்பட்ட இல்லை தண்டனை பெற்ற ஒருத்தரோட தண்டனையை குறைக்கலாம், ஒத்தி வைக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் மன்னிப்பு வழங்கலாம். அது சொல்லக்கூடியதான் 161. 162 என்ன சொல்லுதுன்னா மாநில அரசோட நிர்வாக அதிகாரத்தை நீட்டிக்கிறதை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்ததான் 163 அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் 163(1) எடுத்துக்கணும், 163(3) அப்படின்னு எடுத்துக்கணும். 1 அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநரோட செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கும் அவருக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு முதலமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஆர்டிகல் 163(3) என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநருக்கு அமைச்சர்கள்லாம் வழங்குறாங்க இல்லையா, அந்த ஆலோசனை குறித்து எந்த நீதிமன்றமும் கேள்வி எழுப்பக்கூடாது. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 163(3) அப்படிங்கிறது. அடுத்ததாக ஆர்டிகல் 164 என்ன சொல்லுது அப்படின்னா மாநில முதலமைச்சர் வந்து ஆளுநரால் நியமிக்கப்படுறாரு. ப்ளஸ் முதலமைச்சரோட பரிந்துரையின்படி அமைச்சர்களை வந்து ஆளுநர் வந்து நியமிக்கிறார். அதை சொல்லுறது தான் ஆர்டிகல் 164. இந்த 164(1)(a) வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த ஏ அப்படின்றதெல்லாம் அமெண்ட்மெண்ட்ஸ். கேபிட்டல் லெட்டரில் இருந்தால் மட்டும்தான் அது அமெண்ட்மெண்ட். ஸ்மால் லெட்டர்ஸில் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது ஏற்கனவே கான்ஸ்டியூஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருக்கிறது மட்டும் அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. 164(1)(a) அப்படின்னா முதலமைச்சர் அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கையில் 15% தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த அமெண்ட்மெண்ட் 164(1)(a) அப்படிங்கிறது இந்த ஆர்டிக்கல். அடுத்ததான் 165 அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலத்துக்குன்னு தலைமை வழக்கறிஞர் இருக்கணும், அட்வொகேட் ஜெனரல் ஃபார் ஸ்டேட் அப்படிங்கிறது. அடுத்ததான் ஆர்டிகல் 167 என்ன சொல்லுது அப்படின்னா முதலமைச்சரோட கடமைகள், அவர் செய்யக்கூடிய அந்த பணிகளெல்லாம் ஆளுநருக்கு தெரியப்படுத்தணும். ஆளுநர் பெயரில் செயல்படும் முதலமைச்சரின் கடமைகள் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் 167. 169 என்ன சொல்லுது அப்படின்னா மாநிலங்களில் சட்ட மேலவையை உருவாக்கலாம் அல்லது கலைக்கலாம், அதை சொல்லக்கூடியது ஆர்டிகல் 169. ஆர்டிகல் 202 என்ன சொல்லுது அப்படின்னா பட்ஜெட் சொல்லுது. இது மாநிலங்களில் பட்ஜெட்டை கொண்டு வரது, சட்டப்பேரவைகளில் கொண்டு வரக்கூடிய நிதிநிலை அறிக்கையை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்ததான் ஆர்டிகல் 212 அப்படின்னு பார்த்தோன்னா சட்டமன்ற அவையில் நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி நீதிமன்றங்கள் வந்து விசாரிக்கக்கூடாது, அது சொல்லக்கூடியது 212. 213 அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநருக்கான அவசர சட்டத்தை பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் இது. ஏற்கனவே குடியரசுத் தலைவர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் முன்ன வந்து மத்திய அரசு, இப்போ வந்து மாநில அரசு. அங்கே வந்து குடியரசுத் தலைவர், இங்கே வந்து ஆளுநர், அந்த மாதிரி அப்படியே தான் வரும். ஆர்டிக்கல் 213 படி அவர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம் ஆளுநர். அடுத்ததாக ஆர்டிக்கல் 214 அப்படின்னா மாநிலங்களுக்குன்னு உயர்நீதிமன்றங்கள் வந்து இருக்கணும், மாநிலங்களில் உயர்நீதிமன்றங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஆர்டிகல் 226 அப்படின்னு பார்த்தோம்னா உயர்நீதிமன்றங்கள் வந்து நீதி பேராணைகளை, ரிட் ரைட்ஸை வந்து வெளியிடலாம், அதுக்கான அதிகாரம் சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 226. 233 அப்படின்னு பார்த்தோம்னா மாவட்ட நீதிபதிகளுடைய நியமனத்தை சொல்லக்கூடியது.
அடுத்தது பகுதி 8க்கு வரோம். யூனியன் டெரிட்டரிஸ், யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல்ஸ் 239லேருந்து 242 வரைக்கும். ஆர்டிகல் 239 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா யூனியன் பிரதேசங்களுடைய நிர்வாகத்தை சொல்லக்கூடியது தான் 239. அடுத்ததாக பகுதி 9 பஞ்சாயத்து அமைப்புகளை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 243லேருந்து 243 ஓ வரைக்கும். ஆர்டிகல் 243 அப்படின்னு எடுத்துட்டோம்னா 243 ஏ என்ன சொல்லுதுன்னா கிராம சபையை பற்றி சொல்லுது. 243 பி பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாயத்து அமைப்புகளை உருவாக்குறதை பற்றி சொல்லுது. 243 ஐ அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த பஞ்சாயத்து அமைப்புகளில் இருக்கிறது இல்லையா, அந்த நிதி நிலையை வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு நிதிக்குழு வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் 243 ஐ. அடுத்ததாக பகுதி 9A அப்படின்னு பார்த்தோன்னா முனிசிபாலிட்டிஸ், நகராட்சிகளை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 243 பிலேருந்து 243 ZG வரைக்கும் இருக்கக்கூடியது. 243 ஆர் என்ன சொல்லுது அப்படின்னா நகராட்சிகளுடைய அமைப்பை சொல்லுது. 243 ஒய் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா நகராட்சிகளோட நிதிநிலையை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிதிக்குழு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ பஞ்சாயத்து அமைப்புகளுடைய நிதிக்குழுவும் சரி, நகராட்சிகள்னு இருக்கக்கூடிய நிதிக்குழுவும் சரி, அதோட அறிக்கைகளை யார்கிட்ட சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர்கிட்ட. அடுத்ததாக பகுதி 10க்கு வரோம். இது வந்து பட்டியல் பழங்குடியினருடைய பகுதிகளை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 244. 244 அப்படின்னு எடுத்துட்டோம்னா பட்டியல் பழங்குடியினர் பகுதிகளுடைய நிர்வாகத்தை சொல்லக்கூடியது. அடுத்ததாக பகுதி 11, இது வந்து மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 245லேருந்து 263 வரைக்கும். 245 என்ன சொல்லுது அப்படின்னா பாராளுமன்றம் மாநிலங்களுடைய சட்டமன்றங்கள் மூலமாக இயற்றப்படக்கூடிய சட்டங்களை விரிவுபடுத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது. அடுத்ததாக 246 என்ன சொல்லுது அப்படின்னா எந்தெந்த துறைகள் அந்த லிஸ்ட்டுலாம் இருக்கு இல்லையா, union list, state list, concurrent list, அந்த எந்தெந்த துறைகளில் பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம், எந்தெந்த துறைகளில் மாநில சட்டமன்றங்கள் வந்து சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது 246. அடுத்ததான் ஆர்டிகல் 249 என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ஸ்டேட் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, என்னென்ன துறைகள், அதில் வந்து மாநிலங்களவை நாடாளுமன்றத்துக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 249. 256 என்ன சொல்லுது அப்படின்னா மாநில அரசு மத்திய அரசுகளுடைய கடமைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறது. 257 அப்படின்னு பார்த்தோன்னா எந்தெந்த ஒரு சில சூழ்நிலைகளில் சந்தர்ப்பங்களில் மாநில அரசின் மீதான மத்திய அரசோட கட்டுப்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடியது 257. 262 அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் சிக்கல்கள், ஸோ அந்த பள்ளத்தாக்கு நதிநீர் அது தொடர்பான சிக்கல்களை பற்றி சொல்லக்கூடியது 262.
263 அப்படின்னு பார்த்தோன்னா மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் அமைப்பது தொடர்பானது. ஸோ இந்த கவுன்சிலோட வேலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களுக்கு இடையில ஏதாவது சிக்கல்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கான ஆலோசனை வழங்குறது, மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு இடையிலான அந்த பொது விஷயங்களை வந்து விவாதிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் வந்து மாநிலங்களுக்கு இடையில ஒத்துழைப்பை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைகளை வழங்குறது. இதுதான் அந்த கவுன்சிலோடைய பணிகள். அடுத்ததாக பகுதி 12க்கு வரோம். இது வந்து ஃபைனான்ஸ் ப்ராப்பர்ட்டிஸை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ நிதி வந்து சொல்லக்கூடியது, சொத்துகள், வழக்குகள் இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 268 அப்படின்னு எடுத்துட்டோன்னா வரி வந்து மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படும். அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க மாநில அரசு. ஆனால் விதிக்கிறது யார்? மத்திய அரசு தான். இது சொல்லக்கூடியது 268. இதுக்கு எக்ஸாம்பிள்லாம் பார்த்தோன்னா ஸ்டாம்ப் டியூட்டிலாம் வரும். அப்புறம் எக்ஸைஸ் டியூட்டிஸ் ஆன் மெடிக்கல், அந்த டாய்லெட் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த வகையில் தான் வரும். மத்திய அரசு தான் விதிப்பாங்க, ஆனால் அது மாநில அரசு வந்து கலெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்ததான் ஆர்டிகல் 268A அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து அமெண்ட்மெண்ட் மூலமாக ஆட் பண்ணாங்க. சேவை வரி, மத்திய அரசால் சேவை வரி விதிக்கப்படும். மத்திய மாநிலங்கள் ரெண்டுமே வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. 269 அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசு தான் விதிக்கும், கலெக்ட் பண்ணுறதும் மத்திய அரசு தான், ஆனால் மாநிலங்களுக்கு வந்து ஒதுக்கப்படும். அதை சொல்லக்கூடியது 269. 270 அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசு விதிக்கும், அதை வசூல் செய்யும், மாநில அரசுக்கும் மத்திய அரசு ரெண்டுமே வந்து பகிர்ந்துப்பாங்க. இது சொல்லக்கூடியது 270. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆர்டிகல் 280. இது வந்து நிதி ஆணையத்தை, ஃபைனான்ஸ் கமிஷனை வந்து அமைக்கிறதுக்கான வழிவகையை செய்யுது. அதாவது கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டு 2 ஆண்டுகளுக்குள்ள குடியரசுத் தலைவர் வந்து நிதி ஆணையத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 280. அது மட்டும் இல்லாமல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நிதி ஆணையத்தை அமைக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் 281 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா நிதி ஆணையத்துடைய பரிந்துரைகளை சொல்லக்கூடியது 281. அடுத்ததான் ஆர்டிகல் 293 என்ன சொல்லுது அப்படின்னா மாநில அரசுகள் வந்து கடன் பெறுவது தொடர்பாக சொல்லக்கூடியது தான் 293. ஆர்டிகல் 300A இது வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து சொத்து உரிமையை சொல்லக்கூடிய. ஸோ எந்த ஒரு நபரும் சட்டத்தோட அதிகாரம் இல்லாமல் அவருடைய சொத்துக்களை இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது. 44வது சட்ட திருத்தத்தின் மூலமாக இதை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பகுதி 14க்கு வரோம். இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா services under centre and state, அதாவது பணிகளை வந்து சொல்லக்கூடியது. ஸோ ஆர்டிகல்ஸ் எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல்ஸ் 308லேருந்து 323 வரைக்கும். ஆர்டிகல் 312 வந்து ஆல் இண்டியா சர்வீசஸ், அனைத்து இந்திய பணிகள், IAS, IPS, IFS இதெல்லாம் சொல்லக்கூடியது. அடுத்தது ஆர்டிகல் 315 அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய மாநில அரசுக்குன்னு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது 315. அடுத்ததான் ஆர்டிகல் 316 அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நியமனம், அவங்களுடைய பதவி காலத்தை பற்றி சொல்லக்கூடியது 316.
317 அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த தேர்வாணைய உறுப்பினர்களை எந்தெந்த டைம்களில் வந்து பதவி நீக்கம் பண்ணுவாங்க, இடைநீக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது 317. 318 அப்படின்னு எடுத்துட்டோம்னா தேர்வாணைய உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அதுதான் 320 அப்படின்னு எடுத்துட்டோம்னா அரசு பணியாளர் தேர்வாணையத்தோடைய பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடியது ஆர்டிகல் 320. 321னா அவன் அந்த ஆணையத்தோட பணிகளை நீட்டிக்கக்கூடிய அதிகாரத்தை சொல்லுது. 322 அப்படின்னா அந்த பணியாளர் தேர்வாணையத்தோடைய செலவினங்களை பற்றி சொல்லக்கூடியது. 323 அப்படின்னா தேர்வாணையத்தோடைய அறிக்கைகளை சொல்லக்கூடியது. அடுத்ததாக 323A வந்து பார்த்தோம் அப்படின்னா நிர்வாக தீர்ப்பாயம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பகுதி 14Aல வரும். ஆர்டிகல் 323Aவும் 323Bயும் வரும். மற்ற காரணங்களுக்காக எந்தெந்த டைமில் தீர்ப்பாயங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறது 323B. அடுத்ததாக ஆர்டிகல் 15 எலெக்ஷன்ஸை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 324லேருந்து 329 வரைக்கும். ஆர்டிகல் 324 என்ன சொல்லுது அப்படின்னா சுதந்திரமான தேர்தல் ஆணையத்தை அமைக்கணும் அப்படிங்கிறதும், அது வந்து தேர்தலை நடத்துறது, கண்காணிக்கிறது, கட்டளையிடுறது, இந்த பணிகளெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் வந்து செய்யணும் அப்படிங்கிறதும். அடுத்ததான் ஆர்டிகல் 325 அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதி, மதம், இனம், பாலினம் இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு வாக்காளர் பட்டியல்லேருந்து எந்த ஒரு நபருடைய பெயரும் வந்து நீக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறது 325. 326 அப்படின்னு பார்த்தோன்னா வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல்களை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக இப்போ 327 அப்படின்னு பார்த்தோன்னா சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருக்குது. அதாவது வாக்காளர் பட்டியல்களை தயாரிக்கிறது, தொகுதிகளோட எல்லைகளை நிர்ணயம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஆர்டிகிள் 327. 328 அப்படின்னா சட்டப்பேரவை தேர்தலுக்கு சட்டம் இயற்றும் மாநில சட்டப்பேரவையின் அதிகாரம். எல்லைக்குட்பட்டு சட்டப்பேரவை தேர்தல் சம்மந்தமாக எந்த சட்டத்தை வேணாலும் மாநில சட்டப்பேரவைகள் வந்து இயற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறது தான் 328. 329 அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது 329. அடுத்ததாக பகுதி 16க்கு வரும். Special provisions to SC, ST, OBC, minorities. இதெல்லாம் வந்து ஆர்டிகல்ஸ் 330லேருந்து 342A வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 338 அப்படின்னு பார்த்தோம்னா பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம், National Commission for Scheduled Caste அப்படிங்கிறது 338. இதை வந்து அமெண்ட்மெண்ட்ஸ்லேயே பார்த்துருப்போம். அமெண்ட்மெண்ட் மூலமாக அதாவது பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் இருந்தது, அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. 338 அப்படின்னு பார்த்தோம்னா ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கும், 338A அப்படின்னு பார்த்தோம்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்க்கும் நேஷ்னல் கமிஷன்ஸை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்ததாக 338B அப்படின்னு பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு, பேக்வேர்டு கிளாஸஸ்க்கான தேசிய ஆணையத்தை உருவாக்குறதை பற்றி சொல்லக்கூடியது. அதுதான் ஆர்டிகல் 339 அப்படின்னு எடுத்துட்டோன்னா பழங்குடியினரோட வாழும் பகுதிகள், அவங்களுடைய நலனுக்கான மத்திய அரசோட கட்டுப்பாடு, நிர்வாகம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது ஆர்டிகல் 339. அடுத்ததாக பகுதி 17 அஃபிஷியல் லாங்குவேஜஸ், அலுவலக மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 343லேருந்து 351 வரைக்கும். ஸோ ஆர்டிகல் 343 என்ன சொல்லுது அப்படின்னா மத்திய அரசோடைய அலுவலக மொழிகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது. 344 அப்படின்னு பார்த்துட்டோன்னா அலுவல் மொழிக்கான நாடாளுமன்றம் ஆணையம் ஒரு குழு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. 345 எடுத்துட்டோம் அப்படின்னா மாநிலத்தில் என்ன அலுவல் மொழிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 348 அப்படின்னு பார்த்தோன்னா நீதிமன்றங்களில் என்ன மொழியை வந்து பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் சட்டங்கள், மசோதாக்கள் இதிலெல்லாம் என்னென்ன மொழிகளை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது 348. 351 அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்தி மொழி வளர்ச்சியை பற்றி சொல்லக்கூடியது தான் 351. அடுத்ததாக பகுதி 18. 18 அப்படின்னு பார்த்தோம்னா அவசர சட்டங்கள், அவசர கால சட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். 352 அப்படின்னு பார்த்துட்டோம்னா தேசிய அவசர நிலை, குடியரசுத் தலைவர் வந்து எந்த டைம்லலாம் தேசிய அவசர நிலையை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 352. 356 அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களில் குடியரசுத் தலைவரோட ஆட்சி, அதாவது மாநிலங்களில் எப்பெல்லாம் வந்து அரசு செயல்பட தவறுதோ அந்த அந்த டைம்லலாம் வந்து குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை வந்து கொண்டு வருவாங்க. 358 அப்படின்னு பார்த்தோம்னா அவசர நிலையின் போது, இந்த எமர்ஜென்சி டைமில் ஆர்டிகல் 19 வந்து நிறுத்தி வைக்கிறத பற்றி சொல்லக்கூடியது. அடுத்ததான் ஆர்டிகல் 360 அப்படின்னு பார்த்துட்டோம்னா நிதி அவசர நிலையை வந்து கொண்டு வர்றது, நிதி நெருக்கடியை பற்றி சொல்லக்கூடியது 360. இது வந்து இந்தியாவில் வந்து இன்னும் கொண்டு வரல. அடுத்ததாக பகுதி 19 361லேருந்து 367 வரைக்கும் இது வந்து மிஸ்சலேனியஸ், மற்றவைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 361 என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அப்புறம் கவர்னர் இவங்களுடைய பாதுகாப்பை வந்து சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 361. அடுத்ததாக பகுதி 20 அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து அமெண்ட்மெண்ட்ஸை வந்து சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 368 அப்படின்னு பார்த்தோம்னா அரசியல் அமைப்பில் திருத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், அதோட செயல்முறைகள் பற்றி சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 368. எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டுனாலும் 368 பயன்படுத்தி தான் கொண்டு வருவாங்க. அடுத்ததாக பகுதி 21 ஸ்பெஷல் டிரான்சிஷன் டெம்பரரி ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறது, தற்காலிக இடைநிலை சிறப்பு சட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 369லேருந்து 392 வரைக்கும். ஸோ இதில் தான் ஆர்டிகல் 370 வரும், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்து, அது வந்து இப்போ நீக்கிட்டாங்க.
இருந்தாலும் ஆர்டிகல் 370 வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அதாவது புக்கில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட ஆர்டிகல்ஸும் இதில் இருக்கும் அப்படின்றதுனால இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். எல்லா ஆர்டிகல்ஸுக்கான வீடியோ வந்து நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. குரூப் 4க்கு வந்து இதுவே போதுமானது. Thank you.